வெளிநாடுகளில் வசிக்கிற இலங்கையர்களுக்கு விரைவிலேயே வாக்களிக்கிற உரிமை கிடைக்க போகுதா? ஆமாங்க, அதற்கான சட்ட மூலத்தை உருவாக்குறதுக்கு அமைச்சரவைண்ட அனுமதி கிடைச்சிருக்கு. இலங்கையில் அரசியலமைப்பின்படி மக்கள் இறைமை தேர்தல் மூலம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதுவரையில இலங்கையில வசிப்பவர்கள் மட்டும்தான் வாக்குரிமைன்றது இருந்துச்சு. வெளிநாட்டுகளில் இருக்கிற நம்ம குடிமக்களுக்கு அந்த வாய்ப்புன்றது இருக்கல. ஆனால் இந்தியா, பங்களாதேஷ், பிலிப்பைன்ஸ் மாதிரி பல ஆசிய நாடுகளில் தங்களோட வெளிநாட்டில் வாழுகின்ற குடிமக்களுக்கும் வாக்களிக்கிற உரிமையை கொடுத்திருந்தாங்க. இதனால இலங்கையில இந்த சட்ட சீர்திருத்தமும் அவசியம்னு இன்றைக்கு கருதப்பட்டிருக்கு. இதற்காக தேர்தல் ஆணைக்குழுவோடு சேர்ந்து வெளிவிவகார அமைச்சு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு, மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைப்புகள் இணைந்து செயல்படுகிற ஒரு சிறப்பு குழு அமைக்கப்படுது. இந்த குழு தற்போது இருக்கிற தேர்தல் சட்டத்தை மாற்றலாமா அல்லது புதிய சட்டத்தை கொண்டு வரலாமா என்பது குறித்த ஒரு விரிவான ஆய்வை நடத்த போகுது. இப்படி நடைமுறைப்படுத்தப்படுகின்ற இந்த சட்டத்தின் முக்கிய இலக்கு என்னன்னா, வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களோட வாக்குரிமையை பாதுகாக்கிறதுன்னு சொல்லப்படுது. இன்று வெளிநாட்டுகளில் இருக்கிற இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கிடைக்கிறதுன்றது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முன்னேற்றமாகவும் கருதப்படுது. அடுத்த தேர்தலில் உங்களுக்கும் வாக்களிக்கிற வாய்ப்பு கிடைக்குமா? அந்த நாள் வெகு சீக்கிரத்தில் நெருங்கும் போல தான் இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.